வணக்கம். இன்று கலச மீடியாவினுடைய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். ஐயாவினுடைய சன்னதி கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளுடைய ஐயாவின் சன்னதியின் முன்னால் நின்றுதான் இப்பொழுது அடியேன் பேசி கொண்டிருக்கிறேன். இந்த திருக்கோயிலினுடைய மிகப்பெரிய அற்புதங்கள் என்பது இன்றைய காலகட்டங்களில் பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கு வருகின்ற பக்தர்கள் அனைவரும் ஒரு பக்தி பரவசத்தோடு காண்பதை நான் இங்கு கண்டு கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் ஐயாவுக்கு பிரசாதமாக இங்கு அரிசி வழங்குபவர்கள் அல்லது பிற தானியங்களை வழங்குபவர்கள் எண்ணற்ற அடியவர்கள் இங்கு வந்து குவிந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நாம் இங்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்ன என்று சொன்னால், மற்ற திருக்கோயில்களில் இருக்கிற மாதிரி தாய்மார்கள் குழந்தைகளோடு, பச்சிளம் குழந்தைகளோடு வருகின்றவர்களுக்கு பாலூட்டக்கூடிய அதாவது வசதி, அதாவது தாய்மார்கள் பாலூட்டும் அறை என்று சொல்லுகிறோமே, அந்த பாலூட்டும் அறையை விரைவில் இன்றைக்குள்ளாக திறப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி இந்த நம்முடைய மோகன் திரு உயர்திரு மோகனுடைய நிர்வாகத்தில் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு அபரீதமான வளர்ச்சி என்று நாம் சொல்லுவதற்கு இல்லை. அது மட்டுமல்ல, எல்லா கோயில்களையும் நாம் பார்த்தது இல்லைங்க, அது உண்மையத்தையும் நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கழிவு நீர் என்று சொல்லுகிறோமே, இப்போ சாப்பாடு பரிமாறக்கூடிய அன்னதான கூடம், அங்கே கை கழுவக்கூடிய தண்ணீர், இந்த மாதிரி பல விஷயங்களில் அதையெல்லாம் மறுசுழற்சி செய்து அதை என்ன செய்கிறாங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய தென்னம் தோப்புக்களில் பாய்ச்சுகிறார்கள். அதில் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு பெரிய இடங்கள்ல எல்லாம் நம்ம தெரியும், நீங்கள் திருப்பூர் போன்ற பகுதிகளில் எல்லாம் கழிவு நீர், ஆலையினுடைய கழிவு நீர் ஆற்றில் படிகிறதுனால பொதுமக்களுக்கு மிகப்பெரிய வியாதிகள் உண்டாகிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் இல்லாமல் மறுசுழற்சி மூலமாக இந்த கழிவு நீரை சுத்திகரிப்படுத்தி இதையெல்லாம் இங்கு செய்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய வளர்ச்சி என்றுதான் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறது. அருளாளர்களே, ஒன்றை மட்டும் நான் நினைவுபடுத்தி கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னன்னு சொன்னா, வெளியில் இருக்கக்கூடிய சாம்பல் என்பது இங்கு திருக்கோயிலுக்கு உள்ள வந்த முன்னாடி விபூதியாக மாறிவிடுகிறது. வெளியிலே இருக்கிற குங்குமம் உள்ளே வந்தால் அது பிரசாதமாக, குங்கும பிரசாதமாக மாறிவிடுகிறது. அதேபோல வெளியில் இருக்கின்ற கனி இங்கு உள்ளே வந்து சென்றால் அது புனிதமான கனியாக மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இங்கு வருகின்ற புனிதர்கள் அத்தனை பேரும் மனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்லவும் அவசியமில்லை. அதே போல ஐயாவுனுடைய திருநீரு, ஐயாவுனுடைய அந்த பஞ்சாட்சரம் என்று சொல்லுகிறோமே குடிலை, அந்த விபூதி, அதே போல சந்தனம் என்று சொல்லுகிறோமே அபிஷேக சந்தனம், இதையெல்லாம் இங்கு வாங்கி சென்று பல விதத்தில், அதாவது நோய் நொடிகளை தீர்ப்பது, குடும்பத்தில் ஏதாவது பில்லி சூனியங்களை தீர்ப்பது, இப்படி பல விஷயங்கள்ல ஐயாவுனுடைய விபூதி என்பது சிறந்த மருந்தாக இருக்கிறது. இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டது என்னன்னு சொன்னால், இந்த சந்தனத்தை ஒரு அன்பர் எடுத்து செல்லுகிறார். என்ன காரணம் தெரியுங்களா? கேட்பதற்கே வியப்பாக இருக்கும். ஒரு பச்சிளம் குழந்தை, 2-3 வயது இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு கேன்சர் என்று ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை இங்கு வந்து சொல்லுகிறார்கள். எந்த டாக்டராலும் தீர்க்க முடியவில்லை சாமி, நான் இந்த சாமியிடம்தான் நான் வந்திருக்கிறேன் என்று கண்ணீர் மல்க அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் வேதனைப்படுகிறார்கள். உயர்திரு மோகன் அவர்கள், ஐயாவுனுடைய இந்த சந்தனத்தை வேண்டுமானால் நீங்கள் பெற்று செல்லுங்கள், அதனுடைய மகிமையை எல்லோரும் சொல்லுகிறார்கள், இந்தாங்க உங்களுக்கும் வைத்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் எடுத்து செல்லுகிறார்கள். அந்த குழந்தை வீட்டுக்கு சென்ற பின்பு அந்த குழந்தை குடிக்கின்ற பால்ல இந்த சந்தனத்தை, ஐயாவினுடைய அபிஷேக சந்தனத்தை கலந்து கொடுக்கிறார்கள். கலந்து கொடுத்து 2-3 மாதங்கள் கழித்து நாம் என்ன செய்வோம், உடம்புல சர்க்கரை வியாதி இருக்குதா, பிளட் ப்ரெஷர் இருக்குதா அப்படின்னு சோதனை செய்து பார்ப்பது என்பதை போல டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி என் குழந்தைக்கு அப்படிலாம் இருக்குதான்னு பாருங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய மிராக்கள், அதைத்தான் மிராக்கள், ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்று சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட அதிசயத்தில் அந்த குழந்தைக்கு அந்த கேன்சர் என்பது 0 என்று ஒரு ரிசல்ட் வந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த சன்னிதானத்தில் நான் பொய் சொல்லேன், பொய் புகழேன். யார் சொன்னது? வள்ளலார் சொன்னதை போல சத்தியம் சொல்கின்றேன்.
பொய் புகழேன், திருஞான சபையில நான் பொய் சொல்ல மாட்டேன், சத்தியமாக சொல்லுகின்றேன். அவருடைய அந்த விபூதியும் அந்த திருநீரும் இந்த சந்தனமும் தான் இத்தனை பெரிய ஒரு அரிய செயலை செய்திருக்கிறது என்று சொன்னால், இங்கு வந்திருக்கின்ற அத்தனை பக்தர்களும் அதில் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள், ஐயனை வணங்கினால் நமக்கு அத்தனை விதமான துன்பங்களும் துயரங்களும் நீங்கி போகும் என்று சொல்லுகிறார்கள். நமக்கு பக்கத்துல அயலார்கள் வருவதைப் போல நோய் நொடிகள் பக்கத்துல என்றைக்கும் வரவே வராது. சொந்தங்கள் வரலாம், உறவுகள் வரலாம், நட்புகள் பெருகலாம். ஆனால் இந்த திருநீற்றினாலும் அந்த அருட்கடாட்சத்தினாலும் அந்த சந்தனத்தினாலும் எந்த விதமான நோய்களும் நம்மை அண்டாது என்பதுதான் இந்த சன்னிதானத்தில் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு சத்தியமான வார்த்தை. அதை அனுபவிப்பவர்களுக்குத்தான் நிச்சயமாக தெரியும். இப்போ நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன், 19ஆம் தேதி டிசம்பர் அப்படின்னு வந்திருக்கிறேன்னா, ஐயா கிட்ட ஒரு வேண்டுதலுக்காக நான் கேட்டேன். ஐயா, என்னுடைய குழந்தை இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் ஐயாவினுடைய படத்தை வைத்துத்தான் வணங்கி கொண்டிருக்கிறாள். அதனால் எனக்கு ஒரே ஒரு 2 கேலண்டர் கொடுங்கய்யா, ஆஸ்திரேலியாவுக்கு நான் அனுப்ப வேண்டும் என்று கேட்ட பொழுது தாராளமாக வாங்கி செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அது என்ன காரணம் என்று சொன்னால், நம்ம சாதாரணமாக இந்தியாவில் மட்டும் அல்லங்க, மேலை நாட்டில் இருக்கின்ற பக்தர்கள் கூட, என்னுடைய பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்கள் கூட நம்முடைய ஐயாவினுடைய திருவடியை பார்ப்பதற்காக, அந்த திருமுகத்தை கவனிப்பதற்காக, அந்த திருமுகத்தினுடைய அருளை பார்ப்பதற்காக, கருணையை பெறுவதற்காக எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இங்கே பார்த்தீங்கன்னா சாறை சாறையாக, அதாவது ஐயப்பன் கோயிலுக்கு போய் வருகின்ற பக்தர்கள் கூட நம்முடைய ஐயாவினுடைய கருணையை பெற்று செல்லலாம் என்று வருகின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். முருகனுடைய அடியவர்கள் இருக்கிறார்கள், அம்மாவனுடைய அடியவர்கள் இருக்கிறார்கள், ஐயப்பனுடைய அடியவர்கள் இருக்கிறார்கள். எத்தனை பேரும் வருகின்ற, அத்தனை பேரும் வருகின்ற ஒரு சங்கமம் இடமாக இந்த இடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் ஐயாவுனுடைய பெருமையை என்ன என்று சொல்வது? ஐயாவுனுடைய பெருமையை சொல்வதற்கு வார்த்தைகள் கிடையாது. வார்த்தைகள் தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு திருக்கோயில் திருத்தலம், கருணையான இடம் என்று சொன்னால் ஐயாவனுடைய இடம்தான். அந்த ஐயாவனுடைய இடத்துல தான் நம்ம இப்போ ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, உள்நாட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த தரிசனத்தை பார்த்து நீங்கள் ஆனந்தப்பட வேண்டும், அந்த அவருடைய அருளை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இன்றைக்கு ஐயாவனுடைய சன்னிதானத்திலே இத்தனை பெரிய காட்சியை படம் பிடித்து கொண்டிருக்கிறோம். கலச மீடியாவினுடைய டைரக்டர் உயர்திரு சரவன் ஜி அவர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். என்னோடு நிறைய நாட்களுக்கு பிறகு ஐயாவனுடைய சன்னிதானத்தில் நாங்களெல்லாம் சந்திப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. அடியவர்களோடு இருப்பதும் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்பதில் சொல்லிக்கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன், இன்னொன்று பெருமை அடைகிறேன். உயர்திரு மோகன் அவர்களுக்கும் அவரை சார்ந்த இங்கு பணிபுரிகின்ற பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய கலச மீடியாவின் வழியாக நன்றி கலந்த வணக்கத்தை இந்த இடத்திலே சொல்லிக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம், ஆனந்தம் அடைகிறோம்.
கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும். சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும். சித்தத்தை தெளிய வைக்கும் சித்தநாத சர்க்குருவே.